எம்பெருமானின் ஆத்மபந்துக்களே, அக்ஷய திதியான முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று அதன் முக்கியத்துவத்தையும் பெருமையிலும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரிக்கிறது. அக்ஷய திதி தினத்தன்று நாம் கிருதயுகம் பிறந்தது. கங்கை பூமியை முதல் முதலில் அக்ஷய திதி தினத்தன்று தான் தொட்டது. வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரம் பெற்றது அக்ஷய திதி என்றுதான். அக்ஷய திதியை நாளில் நான் அன்றுதான் மணிமேகலை அக்ஷய பாத்திரம் பெற்றாள். அக்ஷய திதியின் முக்கியத்துவத்தை பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக சொல்லுகிறது. அக்ஷய திதி தினத்தன்று நான் தான் ஐஸ்வர்யலட்சுமி தானலட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. அக்ஷய திதி தினத்தன்று தான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார். சிவபெருமான் அன்னபூர்ணிடம் பிச்சா பிச்சாரண விச்சாரணராக வந்தது யாசகம் பெற்றது அக்ஷய திதி தினத்தன்று தான். பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணம் சொல்கிறது. அட்சய திதி தினத்தன்று தான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார். அட்சய திதி தினத்தன்று தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார். ரோஹிணி நட்சத்திரம் நாளில் வரும் அட்சய திதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். அட்சய திதி நாளில் தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார். வடமாநிலங்களில் அட்சய திதி தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திதியை தினத்தன்று மறக்காமல் மண் வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திதியே புனித நாளாகும். வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அட்சய திதியை நாளில்தான் தொடங்குகிறார்கள். ஒரிசாவில் வீடு கட்ட கிணறு தோன்ற சிறந்த நாளாக அட்சய திதி தினம் கருதப்படுகிறது. பீகார், உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதையை அட்சய திதியை தினத்தன்று தொடங்குவார்கள். அட்சய திதியை நன்னாளில்தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள். அட்சய திதி அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும். தங்கம் வாங்குவதற்கு பலன்கள் அதற்கு ஈடான பலன் கிடைக்கும். அட்சய திதி தினத்தன்று தான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அட்சய திதி நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேசர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அமாவாசைக்கு மூணாவது நாள் அட்சய திதியை மூண மூணாம் எண்ணுக்கு அதிபதி குரு.
இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னான் பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய நான் நன்னாளில் பொன் வாங்குவது சிறப்பு என்று சொல்லப்பட்டு பெருமை பெறுகிறது. ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாகி விட்டார். மனம் திருந்தி சந்திரன் அட்சய திதி தினத்தன்று அட்சயவரம் பெற்றார். மீண்டும் அட்சய தினத்தில் வந்து வளரத் தொடங்கினார். அரிதான வேலையை சாதி தண்டிப்பதை அல்பய யோகம் என்கிறது சாஸ்திரம். அட்சய திதி அலபிய யோகத்தில் சேரும் அலபியோகம். ஆகவே அரிதான அட்சய திதியை தவறிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அட்சய திதியைக்கு இன்னொரு காரணம் சொல்வார். அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அட்சதை என்று பெயர். சதம் என்றால் அடிபட்டு ஊனமாகாதது என்றும் அர்த்தம் உண்டு. அட்சதையிலா அட்சயனான அட்சயனை மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அட்சய திதியை என்னும் பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம். அட்சய திதியை தினத்தன்று சமணர்கள் அட்சய தீச் என்று அழைக்கிறார்கள். ரிஷபதேவர் என்னும் தீர்த்தக்காரரின் நினைவு நாளான அட்சய திதியை தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள். அட்சய திதியை விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரி ஆவார். மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நாமும் நலம் பெற வேண்டும், நாடும் நலமாக வளமாக வாழ்வதற்கு ஒவ்வொருடைய பணியும் உழைப்பும் அட்சய திதி என்று நாம் ஒரு அதை ஒரு சபதமாக ஒரு ஏற்றுக்கொண்டு நாம் செய்வித்தால் செய்து வந்தால் நாமும் நம்முடைய நாடும் வளமாக இருக்கும், வளமாக இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் ஆசை என்பதை கூறிக்கொண்டு மகாலட்சுமியை பிரார்த்தித்து ஆசீர்வாதம்.